வணக்கம். அதிகாரம் 56, கொடுங்கோன்மை, குறள் எண் 559. முறைகோடி மன்னவன் செயின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். முறைகோடி அப்படின்னா, கோடி அப்படின்னா தவறி, முறை தவறி, மன்னவன் அரசனானவன், செயின் ஆட்சி செய்வானாயின் என்ன நடக்கும்? உரை கோடி மழை தவறி, ஒல்லாது வானம் பெயல். அதாவது முறை தவறி, அதாவது எப்படின்னா முறை தவறி ஆட்சி செய்யும் மன்னவன் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் மழையானது தவறி வானமானது மேகத்தை பொழியக்கூடிய மாதம் மும்மாரி மழை பொழியும் அப்படின்னு பேசி கேள்விப்பட்டிருப்போம்ல, அது தவறி பெய்யாது மழையே பொய்த்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து முறை தவறி ஆட்சி செய்யக்கூடிய மன்னனது நிலத்தில் மழையானது அந்தந்த பருவத்திற்கு மாதம் மும்மாரி மழை பெய்வதிலிருந்து தவறி மேகமானது மழை பெய்யாது நிறுத்திவிடும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: அரசன் முறை தவறி தன் நாட்டை ஆட்சி செய்பவனெனில் அந்த நாட்டில் மேகமானது சரியான பருவத்தே மழை பெய்யும் தனது செயலை ஆற்றாமல் போகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.